ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அர்பன் யோகோட கேலஸ் ரிமூவர் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் அவங்களோட மிஷின் கொடுத்துருக்காங்க. அந்த மிஷின் நல்லா வெயிட்டாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு அதோட இது மூணு ஹெட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஹெட் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ஹெட், இங்கே ஒரு ஹெட், மூணு ஹெட் இருக்குது. இது வந்து க்ளீன் பண்ணுற ப்ரெஷ்ஷு, அதோட ப்ளஸ் ஒரு சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. இது நம்ம இப்போ எப்படி எனக்கு யூஸ் பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இது நான் மெயினாக எதுக்காக வாங்கினேன்னா, என் கால்லேயே ரொம்ப வெடிப்பு வந்துருக்கும், நிறையா ஸ்ப்ளிட்டாக இருக்கும், அதனால தான் அது வாங்கியிருக்கேன். இது எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நீங்கள் ட்ரையாக பண்ணலாமா தெரில. ஃபர்ஸ்ட் நான் ஒரு டென் மினிட்ஸ் வாட்டரில் நல்லா ஊற வச்சுருக்கேன். காலை ஊற வச்சுட்டு பண்ணலான்னு இருக்கேன். இதில் வந்து மூணு மோடு இருக்குது. ஃபர்ஸ்ட்டு பண்ண ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கம்மியாகும், செகண்ட் ஒரு மோட், தென் ஆஃப் ஆகிடும். நம்ம நம்ம இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வச்சுட்டு இந்த மாதிரி தான் பண்ணணும். நான் இதை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் ரிசல்ட்.
இது வந்து ஆஃப்டர் கேலஸ் ரிமூவருக்கு அப்புறம் என் கால் எப்படி இருக்குன்னு எடுத்திருக்கேன் photo. But before and after photo வந்து நான் நடுவில் இன்சர்ட் பண்ணேன் பாருங்கள். எனக்கு அப்படியே தான் இருக்குது. Because எனக்கு நிறையா வெடிப்பு வரும், அதனால். மற்றபடி நல்லாவே யூஸ் ஆகுது.
இந்த அர்பன் ரிமூவர் எனக்கு யூஸ் பண்ணவும் அவ்வளோ டஸ்ட்டு கலெக்ட் ஆச்சு. சூப்பராகவே ஒர்க் ஆச்சு, நல்லா டஸ்ட் வந்தது. நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம். பாய்.